எப்படியோ ஒரு வழியா நம்ம அன்னம் சாப்பிடல அப்படின்ற மாதிரி சொல்லியுமே கூட இப்போது சாப்பிட வச்சுட்டாங்க நம்ம கார்த்திக். எல்லாமே ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் அதே சமயம் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் அன்னத்தோட வண்டியை வந்து இப்போ என்ன மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் நினைக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அண்ணன் ஃபீல் பண்ணுறது அந்த அளவுக்கு இருந்துட்டுருக்கு. என்னோட உயிரே அதுதான் சின்னத்தான், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது கூட புலம்பிக்கிட்டே தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாங்க. இதுக்கு என்ன வழி, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் கார்த்திக் வேறு லெவல் மாஸ் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சவால் விட்டதுக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு சரியான கோவம் வர ஆரம்பிச்சிடுச்சு. நீ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இந்த அளவுக்கு ஆளாக ஆரம்பிச்சிட்டியோ, அதாவது என்ன டார்ச்சர் பண்ணோம், என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீ பழி வாங்கணும்னு நினச்சதையும் தாண்டி என் பொண்டாட்டி அன்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீ பழி வாங்கணும்னு நினச்சியோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி என் வண்டி எடுக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது அன்னத்தோட வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா மீட்டு கொண்டு வந்து நம்ம அன்னத்துக்கிட்டே ஒப்படைக்கிறாங்க. இது உண்மையிலே ரொம்பவே நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரம்யாவோட முகத்தில் கரிய பூசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, tata, see you.